ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். தூர தேசத்திலிருந்து வரும் நற்செய்தி விடாய்த்த ஆத்துமாவுக்கு கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம். ஆம் பிரியமானவர்களே, நல்ல செய்தி உங்களை தேடி வருகிற நல்ல நாள் இந்த நாள் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஏதோ ஒரு பலவீனம், ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு கடின பாதை உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறதா? அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று தெரியாமல் திகைத்து கொண்டிருக்கிறீர்களா? என் வாழ்க்கை இப்படித்தான், இனி ஒன்றுமே எனக்கு நல்ல விதமாய் நடக்காது என்கிற அவிசுவாசத்தோடு சோர்ந்து போய் அமர்ந்திருக்கிறீர்களா? இன்று தூர தேசத்திலிருந்து, அதாவது ஆண்டவரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரப்போகிறது. அந்த நல்ல செய்தி விடாய்த்த ஆத்துமாவுக்கு கிடைக்கிற குளிர்ந்த தண்ணீருக்கு சமானமாயிருக்கும் என்ற வேத வாக்கியத்தின்படி உங்கள் இருதயத்துக்கு இதமான ஒரு நல்ல செய்தியை ஆண்டவர் என்று உங்களுக்கு கட்டளையிடப் போகிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். ஆண்டவர் உங்களுக்கு புதிய நாளை கொடுத்திருக்கிறார். எத்தனையோ பேர் இந்த காலை வேளையில நம்மோடு இந்த வருடத்தை துவக்கினவர்கள் இல்லை. ஆனால் உங்களையும் என்னையும் தேவன் ஜீவனோடு வைத்திருக்கிறார். அதனால பிரச்சனைகளை பார்த்து, சிறையிருப்பான சூழ்நிலைகளை பார்த்து, வியாதி பலவீனத்தை பார்த்து கலங்கி நின்று விட வேண்டாம். ஒவ்வொரு நாளையும் நமக்கு உருவாக்கி கொடுக்கிறவர் அந்த நாளிலும் நம்மை நடத்த போதுமானவராயிருக்கிறார். நல்ல செய்தி என்னை தேடி வரும் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். யாக்கோபின் வாழ்க்கையில அவனுடைய மகன், அவன் மிகவும் நேசித்த மகன் யோசேப்பு, அவன் உயிரோடு இருக்கிறான் என்கிற சத்தியமே, அல்லது அவன் உயிரோடு இருக்கிறான் என்கிற நிலைமையை பல ஆண்டுகளுக்கு யாக்கோபுக்கு தெரியாமல் இருந்தது. ஒரு நாள் அவனுடைய பிள்ளைகள் எகிப்து தேசத்தின் தலைமையாய் இருக்கிற யோசேப்பை சந்தித்த பிற்பாடு வந்து யாக்கோபினிடத்தில் சொன்னார்களாம், யோசேப்பு உயிரோடு இருக்கிறான். இதை கேட்டவுடனே, அந்த நல்ல செய்தியை கேட்டவுடனே யாக்கோபுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. என் மகன் உயிரோடு இருக்கிறான், அது போதும் எனக்கு என்று சொல்லி மகிழ்ச்சியோடு அவன் யோசேப்பை சந்திக்க புறப்பட்டான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, ஏதோ ஒரு நல்ல செய்தி வரப்போகிறது. தேவன் செய்வார். நீங்கள் கண்ணீரோடு ஜெபித்த காரியங்களுக்கு ஒரு நல்ல பதிலை இன்று உங்களுக்கு பலனாக ஆண்டவர் கொடுப்பார். அன்னாள் தேவ சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபித்த போது அவளுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைத்தது.
நீ சமாதானத்தோட போ, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீ கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. அந்த செய்தி அவளுக்குள்ளே இருந்த துக்கத்தை மாற்றினது, வேதனையை மாற்றினது. அவள் சமாதானமாய் வீட்டுக்கு திரும்பி போனாலாம். தேவனும் அவளை ஆசீர்வதித்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் பல சூழ்நிலைகளை ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தினாலே பலப்பட்டதைப் போல இன்று ஒரு நல்ல செய்தியை ஆண்டவர் உங்களுக்கு அனுப்ப போகிறார். சீஷர்கள் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு அடக்கம் பண்ணப்பட்ட பிற்பாடு அவர் உயிரோடு எழுந்தார் என்கிற அந்த செய்தி கூட நம்ப முடியாத அந்த நேரமையிலே இயேசு தாமே அவர்களுக்கு நடுவே சென்று உங்களுக்கு சமாதானம் என்கிற நல்ல செய்தியை அவர்களுக்கு கொடுத்தார். அவர்களுக்குள்ளே ஒரு மாற்றம் உண்டானது, தைரியம் உண்டானது. இன்று அப்படிப்பட்ட ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போகிறது. உங்கள் இதயத்திற்கு இதமான வார்த்தைகளை ஆண்டவர் அனுப்பப் போகிறார். நல்ல செய்தியினாலே நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் பலப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆண்டவருக்குள்ளே பலப்படுங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, என்ற நல்ல செய்தியை அறிவிப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறேன். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படிப்பட்ட இதமான நல்ல வார்த்தைகளை உம்முடைய பிள்ளைகள் கேட்டு உமக்குள்ளே களி கூர்ந்து மகிழும்படி இந்த நாளை ஆசீர்வதித்தருளும். அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு காத்திருக்கிறது. ஆமேன்.